நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சூரபூஜிதே சங்கு சக்கர கதாகஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. நமஸ்தே கருடாரூடே கோலாசூர பயங்கரி சர்வ பாபஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சர்வஜ்ஞே சர்வவரதே சர்வதுஷ்ட பயங்கரி சர்வதுக்கஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சித்தி புத்தி பிரதே தேவி புக்தி முக்தி பிரதாயினி மந்திரமூர்த்தே மகாதேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. ஆத்யந்தரகிதே தேவி ஆதிசக்தி மகேஸ்வரி யோகஜ்ஞே யோக சம்பூதே மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்தூல சூட்சும மகாரௌத்ரே மகாசக்தி மகோதரே மகாபாபஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. பத்மாசனஸ்திதே தேவி பரபிரம்மஸ்வரூபிணி பரமேசி ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்வேதாம்பரதரே தேவி நானலங்கார பூஜிதே ஜகத்சிதிதே ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. மகாலட்சுமி அஷ்டகம் ஸ்தோத்திரமய படேத் பத்திமானர சர்வசித்தி மவாப்னோதி ராஜ்யம் பிரபானோதி சர்வதா. ஏககாலம் படே நித்யம் மகாபாப விநாசனம். திவிகாலம் யபடேத் நித்யம் தன தானிய சமன்விதக. த்ரீகாலம் யபடேத் நித்யம் மகாசத்ரு விநாசனம். மகாலட்சுமி பவே நித்யம் பிரசன்ன வரதா சுபா யா தேவி சர்வபூதேஷு விஷ்ணு மாயேதி சப்திகா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. மகாதேவி ச வித்மகே விஷ்ணு பத்னி ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. Please subscribe, please like, please comment கொடுக்க மறந்துடாதீங்க. வந்தாள் ஸ்ரீ மகாலட்சுமியே, அவள் என்றும் என் வீட்டில் அவள் ஆட்சியே. உண்மை என்று உணர்ந்த நெஞ்சில் ஓடி வந்து நிற்பவள், நன்மை செய்பவர்களுக்கு ஞான தீபம் ஆனவள், மென்மையான பண்பினோடு மேவும் அன்பு காவியம், பன்மை ஒன்றும் பாங்கில் வந்த பாரில் அன்னை மகாலட்சுமி வாழ்கவே, அன்னை மகாலட்சுமி வாழ்கவே. வேண்டும் என்னும் வேட்கை தோன்றில் வேடிக்கைகள் செய்பவள், அவள் பூண்ட வெண்மை செம்மை தன்னில் பொய்மை மாய்த்து நிற்பவள் அன்னை மகாலட்சுமி தாயே. காண்டி என்று பெற்ற மக்கள் காண காத்து நிற்பவள், ஆண்டு கொள்ள இங்கு வந்த ஆதிசக்தி அன்னை மகாலட்சுமி வாழ்கவே.
சொல்லடங்கி நின்ற போதில் தூய்மை தோற்றம் கொண்டவள், பல்லுயிர்க்குள் ஊறி நிற்கும் பாசமென்னும் நேசவள், அல்லலுற்று அழைப்பவர்க்கே ஐயம் நீக்குகின்றவள் அவள் மகாலட்சுமி வாழ்கவே. வல்லன்மைக்கோர் எல்லை என்னும் மாண்பின் அன்னை வரலட்சுமி வாழ்கவே. சோதனைகள் 100 கோடி சூழ வந்த போதிலும் நீதி உண்மை தன்னில் ஒன்றி நின்றிருக்கும் திண்மையில் சோதியாக தோற்றங்கொண்டு தோல்வழிக்குள் வாழ்பவள் அன்னை மகாலட்சுமியே. காதணிந்த சக்கரத்தின் கற்பின் அன்னை வாழ்கவே, கற்பின் அன்னை வாழ்கவே. பற்று கொள்வதற்கு தன்னை பாவமாக்கி கொண்டவள் மகாலட்சுமியே. முற்றி நின்ற நற்றவத்தின் மூலமாகி வந்தவள், கற்றதல்லை இல்லை என்று கண்ணில் காட்டி நின்றவள், கற்றதல்லை இல்லை என்று கண்ணில் காட்டி நின்றவள். பெற்ற யாவும் பெற்று வந்த பேசும் அன்னை வாழ்கவே, பெற்ற யாவும் பெற்று வந்த பேசும் அன்னை வாழ்கவே. அன்னை மகாலட்சுமி வாழ்கவே. வரவேண்டும் வரவேண்டும் வரலட்சுமி தாயே, அருளை அள்ளி தரவேண்டும் தரவேண்டும் அன்னலட்சுமியே. அண்ணல்.